அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி கூட பொருந்தக்கூடிய சுவாதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது துலாம் ராசி அப்படின்றது வந்து சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. சர, ஸ்திர மற்றும் உபய அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் பேட்ச் இருக்குங்க. அதில் சர ராசிகளில் துலாம் ராசி வருவீங்க. மேலும் துலாம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் மற்றும் சுவாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகமான ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய துலாம் ராசி கூட பொருந்தக்கூடிய சுவாதி நட்சத்திர நண்பர்கள் நீங்க வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயிலுக்கோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எதற்காக இதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா பதிவிலும் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடவுளை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய லைஃப்பில் வரவிருக்கும் பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல தீர்வு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் காண்பதற்கு கடவுளோட அருளால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் சொல்லக்கூடிய ராகு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து பண் பல் கல் பல் கண் அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் எதனா ஒரு பிரச்சனையால் அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு மிக சிறந்த நல்ல ஆண்டாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையும் அல்லது வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் இது நாள் வரைக்கும் அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து அதிகமான வந்து தீர்வு கிடைக்காத நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு இது வரைக்கும் எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. உங்களுக்கு இதனால் வரைக்கும் இருந்து வந்த ஸ்ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக குறையும். இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பிபி சுகர் இருக்குது அப்படின்னாலும் இது எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக நம்மளுடைய சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபவிரய ஸ்தானமான விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து கேது வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் தான் அமர்ந்துட்டு இருப்பாரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு அயல்நாடு சம்மந்தப்பட்ட தொழில் ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு அயல்நாடு சம்மந்தப்பட்ட நல்ல தொழில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான உகந்த ஆண்டாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு மட்டும் உங்களுடைய படிப்புல அவ்வப்போது வந்து சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மை காண காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா டெய்லி காலையில நீங்க தூங்கி எழுந்த உடனே ஓம் ஸ்ரீ சனீஸ்வரராய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து எவ்வளோ வாட்டி சொல்றீங்களோ அவ்வளோ வாட்டி நீங்கள் சொல்லிட்டு அதற்கப்புறமா வந்து உங்களுடைய ஸ்டடீஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில பெற்றோர்கள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை, எங்களுக்கு பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சலோட பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பெற்றோர்கள் இனி வரவிருக்கும் காலத்தில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. பெற்றோர்களை எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே வந்து உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா இப்போ ஒரு சில பெற்றோர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து கடவுள் மேலேயும் மற்றும் மருத்துவத்தின் மேலேயும் உங்கள் மேலேயும் நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவதற்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்கள் இன்று இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்றதுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குங்க. நீங்களும் உங்களை நம்புங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு பிள்ளைகள் வரும்போது ரொம்பவே கூடிய சீக்கிரத்தை சாத்தியப்படுவதற்கும் இந்த ஆண்டு ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து ராகு வந்து இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருசானத்தில் அமர்ந்திருப்பாரு. ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி சுச்சுவேஷன் தோணுது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் இனி வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுடைய மற்றொரு இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு.
ஆல்ரெடி சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாங்க. ஆனால் இப்போ அந்த ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்துல நம்மளுடைய குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக விலகும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் வந்து பிரிஞ்சு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்போ வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாலே ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்கள் ரெண்டு பேருமே இனிமே இப்போ ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இறுதி வரைக்கும் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு அற்புதமான நல்ல கலவையான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுடைய ராசிநாதன் வந்து சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட அழகு சாதனங்கள் விற்பனை செய்கின்ற தொழிலில் இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடி இப்போ ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகளும் நீங்கள் எதிர்பார்த்தனுமா வந்து வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. நீங்கள் விற்பனை செய்கின்ற அழகு சாதன பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் லாபம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமாக கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நல்ல உன்னதமான ஆண்டாக வந்து நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் ஆல்ரெடி வந்து ஒரு நல்ல சுய தொழில் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சுய தொழிலில் இன்கேஸ் இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால உங்களுடைய தொழில் அந்த அளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து லாபகரமாக இல்லாத சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ இனி வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பத்திலேருந்தே உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இது ஒரு அற்புதமான உன்னதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராவது வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதன் காரணமாக தான் நம்ம சொல்லியிருந்தோம், நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து சார் நாங்கள் இருக்கின்ற வேலையை வந்து விட்டுட்டோங்க, நாங்கள் புதுசாக ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து புதிய ஜாபே கிடைக்கல, எங்களுக்கு புதுசாக ஒரு உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு அற்புதமான நல்ல உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவும் எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து ஓகே அந்த வேலையில் வந்து எங்களுக்கு திருப்தி அந்த அளவுக்கு இல்லைங்க, நாங்கள் வந்து நம்மளுடைய தாயகத்துக்கே திரும்பிட்டு இங்கே எதனா தொழில் பண்ணோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படி பண்ணணும்னு நினச்சோன்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமான்னு நம்ம கிட்ட ஆல்ரெடி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நம்மளுடைய தாயகத்துக்கு திரும்பிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவண்ணமா வந்து ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ குரு பகவான் வந்து இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமா இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து சார் நாங்கள் ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நாங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு வரன் எங்களுக்கு அமையாத சுச்சுவேஷன் இருக்கு, இப்போ நாங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா எங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சலோட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி கேட்கின்ற நண்பர்களுக்கு நம்மளுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்ல வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கிரக தோஷங்கள் இருக்கின்ற நண்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடியும் அப்படின்னா நீங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்ல இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பரிகார பூஜை பண்ணிருங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கின்ற நண்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடியும் அப்படின்னா இப்போ நம்மளுடைய சிதம்பரம் டு கும்பகோணம் போற வழியில வந்து வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்ற ஊருக்கு போயிட்டு மற்றும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் தரிசனம் பண்ணிட்டு மேலும் அதே பிரகாரத்துக்குள்ள இருக்கின்ற செவ்வாய் பகவானையும் விசேஷமா வேண்டிட்டு வாங்க.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இருக்கின்ற செவ்வாய் தோஷத்துடைய வீரியம் கட்டுக்குள்ள வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு கால சர்ப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கால சர்ப்ப தோஷம் இருக்கின்ற நண்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்க ஒரு தடவை வந்து ஆந்திராவில் இருக்கின்ற ஸ்ரீ காளாஸ்ரீன்ற ஊருக்கு போயிட்டு மற்றும் ஸ்ரீ காளாஸ்ரீ கோயிலுக்கு போயிட்டு நீங்க ராகு காலத்துல ராகுக்கு எது பூஜை பண்ணிட்டு மேலும் அதே பிரகாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இருக்கின்ற ராகு கேது தோஷத்துடைய வீரியம் வந்து கட்டுக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமா வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்க சீனியர் சிட்டிசனாக இருந்து இன்கேஸ் இப்போ வந்து ஒரு சிலர் வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்க நான் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி வந்து பிபி சுகர்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ரெகுலராக நீங்கள் எக்ஸசைஸ், அதாவது வாக்கிங் பண்ணிட்டோ அல்லது உங்களுக்கு தோன்ற மாதிரி ஒரு நல்ல எக்ஸசைஸ் டெய்லி ரெகுலராக பண்ணிட்டு நீங்கள் ஃபுட்டில் எந்த அளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிபி சுகர் எல்லாமே கட்டுக்குள்ளே இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களே, thank you you.